வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்கணும்? சிவபெருமானை அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழியாகும். அவரை முழுமையாக சரணடைபவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வெற்றி பெறுவார். அத்தகைய இறைவனாகிய சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு மிக பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த ஒரு பகுதியிலும் இறைவனை வழிபடுவதற்கு ஏராளமான முறைகள் இருக்கின்றது. ஆனால் சிவனை வழிபட என சில குறிப்பிட்ட முறைகளை பின்பற்றியாக வேண்டும். நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஈசனை எப்படி வழிபடுவது என்பதனை பற்றி இங்கு காணலாம். சிவன் கோயிலில் நுழைந்தவுடன் நமது கண்களின் பிரம்மாண்டமாக தெரியும் கோபுரம் ராஜகோபுரம் எனப்படும். அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டு தான் கோயிலில் நுழைய வேண்டும். கோயிலுக்கு வர முடியாதவர்கள் கூட தூரத்தில் இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கும் சமமாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள் முன்னோர்கள். அழிக்கும் கடவுள் என்பதால் பலரும் அவரை வழிபடுவதே கிடையாது. ஆனால் அவர் தீமைகளையும் பாவங்களையும் அழித்து பக்தர்களை துன்பங்களில் இருந்து காத்து முக்தி எனும் பிறவாத நிலையை தரக்கூடியவர். வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் பூக்கள், சிவ அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சிவபிரசாதம் என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பதைப் போல சிவன் கோவிலுக்கு வழிபடும் நேரத்திற்கும் கிழமைக்கும் ஒவ்வொரு பலனும் உண்டு. இதில் எந்த நாளில் சென்று சிவனை தரிசித்தால் என்ன குறை தீரும் என்பதை தெரிந்துக்கலாம். கோயிலுக்கு செல்வதற்கும் இறை வழிபாடு மேற்கொள்வதற்கும் இறைவனை தியானம் செய்வதற்கும் இறைவனின் நாமங்களை செலுத்துவதற்கும் நேரம் காலம் கிடையாது என்பார்கள். ஆனால் நாம் சொல்லும் நேரம், காலம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து நமக்கு கிடைக்கும் பலன்களும் வேறுபடும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி சிவன் கோவிலுக்கு எந்த நேரத்தில் வழிபட்டால், எந்த நேரத்தில் தியானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். சிவன் கோவிலுக்கு செல்லும் நேரமும் பலன்களும். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை என்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மனவியாதிகள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். செவ்வாய்க்கிழமையின் யமகண்ட நேரத்தின் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளில் இருந்து விடுபட முடியும். புதன்கிழமையின் சிவபெருமானை முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் மற்றும் வேலையின் வளர்ச்சி, உயர் பதவிகள் கிடைக்கும். செல்வம் சேர வியாழக்கிழமை இரவு கடைசி தரிசனம் செய்தால் இணையில்லா செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையின் பௌர்ணமி சேரும் காலத்தின் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். சனிக்கிழமையின் ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் கலைந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தின் சிவபெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் விலகி தைரியம் ஏற்படும். இவைகளை விட மிக மிக முக்கியமான லிங்கதோ பாவ காலத்தின் சிவபெருமானை தரிசனம் செய்தால் பிறவா நிலையினை அடையலாம். திரியோதசியும் சதுர்த்தியும் சந்திக்கும் காலத்தின் பெயர் லிங்கோத்பவ காலம் எனப்படும். அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி தொடங்கி பதிமூணாவது நாள் முடிந்து பதினான்காவது நாள் தொடங்கும் காலம். தமிழில் சதுர்த்தி என்பதை சிவராத்திரி என்பார்கள். இது ஒவ்வொரு வளர்பிறை அன்றும் தேய்பிறை அன்றும் வரும். லிங்கோத்பவ காலம் எப்பொழுது தோன்றும் என்று எந்த பஞ்சாங்கத்திலும் குறிப்பிடுவது இல்லை. லிங்கோத்பவ கால வேளையில் சிவலிங்க தரிசனம் செய்தால் சிவபெருமானை அந்த வேளையில் அடையலாம். இந்த லிங்கோத்பவ மாசி மாசம் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் இருப்பதால் மகா சிவராத்திரி அன்று மட்டும் உயிர்கள் அனைத்து இரவு முழுவதும் கண் விழித்து பெருமானை வழிபட்டால் சிவனிடம் செல்லலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது பக்தர்கள் தூய்மையான உடைகளில் அணிந்து செல்ல வேண்டும். மேலும் திருநீர் பூசிக்கொண்டு சிவ பாராயணங்களை மனதில் நினைத்து கொண்டு செல்ல வேண்டும். கெட்ட எண்ணங்களை எல்லாம் மனதில் இருந்து போக்க வேண்டும். சிவகோபுரத்தை துளலிங்கம் என்று கூறுவார்கள். அதனால் ஆலயத்திற்கு செல்லும் போது இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து முதலில் கோபுர தரிசனம் செய்திட வேண்டும். அதோடு பலிபீடத்தின் முன்பாக வீழ்ந்து தான் வணங்கிட விட வேண்டும். அதாவது அதனருகில் சென்று கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் போன்றவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்து விட்டு சிவனை வணங்க செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திருக்கோயிலின் என்றால் வடக்கு நோக்கியும், வடக்கு அல்லது தெற்கு நோக்கிய கோயில் என்றால் கிழக்கு தலை வைத்து வணங்கிவிட வேண்டும். அதிலும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டும். மேலும் உங்களின் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அதோடு நமது செல்வ வளம் பெருகி செல்வந்தராக வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். குறிப்பாக சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபத்தில் சென்று இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்கச் செல்ல வேண்டும். ஆண்கள் தங்கள் எட்டு உறுப்புகள் நிலத்தில் படியும்படி வீழ்ந்து வணங்கிட வேண்டும். பெண்கள் ஐந்து உறுப்புகள் நிலத்தில் படியும்படி வீழ்ந்து வணங்கிவிட வேண்டும். அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என பலரும் நினைக்கின்றீர்கள். ஆனால் மன உறுதியுடன் வரும் தடைகளை தாண்டி விடாப்பிடியாக முறையாக வழிபாடு செய்த சிவனின் அருளை பெற முடியும். அவனருளாலே அவன் தாள் பணிந்து என்ற ஆன்றோர்களின் வாக்கிற்கேற்ப சிவனை வணங்குவதற்கே முதலில் சிவனின் அருள் இருக்க வேண்டும். சிவனின் அனுமதி பெற்று அவரை வணங்க துவங்குவது சிறப்பானதாகும். முறையாக வழிபடுவதால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும். தீய கர்மாக்களில் இருந்து விடுபட சிவனை வழி வழிபடுவதே ஒரே வழி. சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டால் அவரின் அருளை எளிதில் பெற முடியும். சிவ வழிபாட்டில் ஈடுபடும் போது சிவனின் அருள் மட்டுமின்றி நமக்குள் சிவத்தை உணரும் தன்மை, ஆன்ம பலன் போன்ற பல விதமான நன்மைகளை நம்மால் பெற முடியும். சிவ வழிபாடு தெய்வங்கள் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான் என்ற இந்து புராணங்கள் சொல்கின்றன. அதனாலேயே சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் உலக உயிர்கள் உற்பத்தியாவதும் ஒடுங்குவதும் சிவனுக்குள் தான் என சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமானை வேதங்களில் போற்றுகின்றன. சிவனின் அருள் இருந்தால் பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் என்கின்றார்கள். சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போதைய காலத்தில் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் இல்லாதது. அப்படியான சிவனின் அருளை பெறுவதற்கு எளிய சில முறைகளை பின்பற்றலாம். முதலாவதாக கூறப்படுவது மந்திர ஜபம். பக்தி செய்வதும் முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவனின் அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகும். சிவனின் மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது சிவனின் அருளை பெற உதவும். சிவபெருமானின் திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் சிவகுணங்கள் நமக்குள் வர துவங்கும். சிவத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும் போது சிவனின் அருளும் முழுவதுமாக கிடைக்கும். வழிபாடு செய்வதும் சிவனின் லிங்க ரூபத்தின் தொடர்ந்து பூஜை செய்வதும் ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யும். லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வதும் மலர்கள் படைத்து பூஜை செய்வதும் ஆகியன சிவனின் மனதை குளிரச் செய்யும். சிவலிங்கம் என்பது சிவனின் அருவுருவமாகும். இதனையே அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவராக நாம் மாற முடியும். ருத்ராபிஷேகம். சிவனின் அருளை விரைவாக பெறுவதற்கும் மிகச்சிறந்த வழி ருத்ராபிஷேகம். சிவன் என்றாலே இன்பத்தை வழங்குபவர் என்று பொருள். காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான். எளிதின் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான். ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யப்படும் மிக முக்கியமான பூஜையாகும். சிவனுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்கும் ருத்ராபிஷேகம். ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதும் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வழியை அருளக்கூடியதாகும். சிவலிங்க அபிஷேகம். சிவனை அபிஷேகம் பிரியர் என்பார்கள். பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். பால், தேன், மஞ்சள், சுத்தம் சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சரிப்பதும் சிவனின் அருளை பெற்றுத் தரக்கூடியதாகும். கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ருத்ரம் அணிவது. ருத்ராட்சம் சிவனின் அம்சமாக கருதப்படுவதாகும். இதை அணிவதால் அளவில்லாத பலன்களை பெற முடியும். ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருட்கொடையாகவே கருதப்படுகிறது. ருத்ராட்சம் ஆசேஷம் என்ற சமஸ்கிருத சொற்களின் இணைவே ருத்ராட்சம் ஆகும். சிவனின் கண்ணீரில் இருந்து தோன்றி ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் சிவனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரியான முறைகளை பின்பற்றி ருத்ராட்சத்தை அணியும் போது அதன் பலன்களை பல மடங்காக அதிகரிக்கும்.
வழிபடுவதன் மூலம் மனம் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வை பெற சிவ மோட்சம் அல்லது நிர்வாணத்தை அருளுகிறார். மனம் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வுக்காக நீங்கள் அவரை வணங்கலாம். இது உங்களுக்கு மன அமைதியை தரும் மற்றும் உங்கள் சக்கரங்களை மேம்படுத்தும். இது சிறந்த ஆன்மீக ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ஞானத்தையும் அறிவையும் பெறுங்கள். சிவபெருமான் அனைத்து வகையான அறிவுக்கும் கடவுள். அவர் ஆதிகுரு. இவர் இவர் பிரபஞ்சத்தின் உள்ள அனைத்து அறிவுக்கும் அதிபதி. அவரை வணங்குவதன் மூலம் உங்களை முற்றிலும் மாற்றும் சிறந்த அறிவை பெறலாம். அகால மரணம் குறித்த பயத்தை வெல்லுங்கள். அகால மரணம் என்பது பலருக்கும் பயம். அழிவின் கடவுளான சிவனை வழிபட்டால் அகால மரணம் தவிர்க்கப்படும் என்பதும் நம்பிக்கை. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.